மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. திருவிக நகர் தொகுதி சென்னை மாநகராட்சி வார்டு எண் எழுபது இஎஸ்ஐ குடியிருப்பு பகுதிக்கு தற்போது இஎஸ்ஐ நீலாவதி மூணாவது போல் ஃபைவ் ஹண்ட்ரட் கேவிஏ மின்மாற்றி மூலம் மின்னூட்டம் வழங்கப்பட்டு வருகிறது. மின்மாற்றியின் திறன் தற்போது உள்ள மின்பளுவிற்கு போதுமானதாக இருக்கிறது. இப்பகுதியில் தாழ்வு அழுத்த மின்பாதையில் மேம்பாட்டுப் பணிகள் விரைவில் நிறைவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதியில் இஎஸ்ஐ குடியிருப்பு ஏ பிளாக்கில் எனது கோரிக்கை ஏற்று மின்மாற்றி அமைத்து தந்ததற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருவிக நகர் பகுதியில் வார்டு எண் எழுபத்தொன்னில் Perambur high road, Mettupalayam, Carnatic mill குடியிருப்பு, அதே போல வார்டு எண் எழுபத்தி ரெண்டில் தாஸ் நகர் ரெண்டாவது தெரு, தாஸ் நகர் எட்டாவது தெரு, அதே போலவே திருவிக நகர் அம்பேத்கர் நகர் ரெண்டாவது தெரு, திருவிக நகர் எட்டாவது தெரு, வஉசி நகர் பன்னிரெண்டாவது தெரு, Bhavani Amman Kasturbai colony B block, அதே போலவே வாசுகி தெரு, அதே போலவே ஜோசப் தெரு, அதே போல வார்டு எண் எழுபத்தி மூணில் கிரே நகர் ரெண்டாவது தெரு, Prakash Rao colony, pensions lane, அதே போல வார்டு எண் எழுபத்தி நாலில் பிரிஸ்லி நகர் டேங்க்பண்ட் ரோட், வார்டு எண் எழுபத்தஞ்சில் சுப்ராயன் நாலாவது தெரு, வார்டு எண் எழுபத்தாறில் வெங்கடேசபத்தன் தெரு, படவட்டம்மன் கோயில் தெரு, வெங்கடம்மாள் சமாதி தெரு, கண்ணம்மாள் தெரு, நாராயணமிஸ் தெரு ஆகியவற்றில் இதைப் போலவே மின்மாற்றி அமைத்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகராட்சி பகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இடங்களிலே எங்கெல்லாம் இந்த குறைந்த மின்னழுத்தம் இருக்கிறதோ அங்கே இருக்கக்கூடிய மின்மாற்றிகளை தேவையான அந்த மின்பளுவிற்கு ஏற்ப மாற்றி அமைக்கக்கூடிய அந்த பணியினை நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய இந்த மின் பகிர்மான கழகம் இன்றைக்கு அதை மேற்கொண்டிருக்கிறது.
அது சரி பண்ண
அந்த அடிப்படையில் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சகோதரர் தாயகம் கவி அவர்கள் அவருடைய தொகுதிக்குட்பட்டிருக்கக்கூடிய வார்டுகள் எழுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு போன்றவற்றிலும் மின்மாற்றிகளை மே மாற்றி தர வேண்டும் என்கின்ற அவர்கள் வைத்திருக்க கோரிக்கையும் நிச்சயமாக அரசு ஏற்று அந்த பகுதிகளிலே தேவையான அளவிற்கு மின்பளுவினை கருத்திலே கொண்டு அந்த மின்மாற்றிகளை மாற்றி புதிய மின்மாற்றிகளை அமைப்பதற்கு அரசு நிச்சயமாக ஆவண செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி, சென்னையில பாதி இடம் பேரை சொல்லிட்டிய.
என்னோட தொகுதியில் மட்டும் சொல்லியிருக்கேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதிய மின்மாற்றிகளை அமைத்து சொன்ன மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போலவே ஸ்டான்ஸ் ரோட் பெரம்பூர் பேரக் சாலை சந்திப்பில் எதிர்கால மின் தேவையை கருத்தில் கொண்டு அங்கு ஒரு துணை மின் நிலையம் வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அதையும் விரைவில் செய்து தருமாறு கேட்டு, அதை போலவே என்னுடைய தொகுதியில் இருக்கின்ற பழைய மின்மாற்றி கட்டமைப்புகளை அகற்றிவிட்டு புதிய வடிவிலான பாக்ஸ் டைப்பிலான கேஎம்யூவை அமைத்து தந்தால் மழை நேரங்களில் ஏற்படுகின்ற மின் துடிப்பை துண்டிப்பையும் அதை போலவே பறவை இனங்களால் ஏற்படுகின்ற மின் துண்டிப்பையும் தவிர்க்க முடியும். எனவே அதையும் மாண்புமிகு அமைச்சர் செய்து தருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த புதிய துணை துணை மின் நிலையங்களை பொறுத்த மட்டிலே தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பல்வேறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்களுடைய பகுதியிலே இந்த துணை மின் நிலையங்களை அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். இதுகாரும் அரசு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மூன்றாண்டு காலத்திலே ஏறத்தாழ முன்னூற்றி எண்பத்தி எட்டு துணை மின் நிலையங்களை அமைப்பதற்கு நம்முடைய அரசு அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. அவற்றிலே முன்னூற்றி முப்பது இடங்களுக்கு தேவையான இடங்களை நாம் கண்டறிந்திருக்கிறோம். அதிலே இருநூற்றி நாற்பத்தி ஆறு துணை மின் நிலையங்களுக்கு நாம் பணிகளை மேற்கொள்வதற்கு ஆணைகளையும் வழங்கியிருக்கிறோம். இப்போது நம்முடைய ஒன்றிய அரசு புதிதாக சொல்லியிருக்கக்கூடிய R D S S revamped distribution sector scheme என்பதன் அடிப்படையில் ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பாக அறுபது சதவீதமும் நம்முடைய பங்களிப்பாக நாற்பது சதவீதமும் இருக்கக்கூடிய அளவிலே இந்த புதிய துணை மின் நிலையங்களை அமைப்பதற்கான ஒரு திட்ட அறிக்கையினை கேட்டிருக்கிறார்கள். இதில் ஏறத்தாழ ஒரு இருநூற்றி இருபது இருநூற்றி ரெண்டு துணை மின் நிலையம் அமைப்பதற்காக நம்முடைய அரசு இரண்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் நிதி பெற்று அதை செய்வதற்கான கருத்துருவினை இப்போது ஒன்றிய அரசினுடைய பரிசீலனைக்கு நாம் அளித்திருக்கிறோம். கடந்த முப்பத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே கொடுத்திருக்கிறோம். அது தற்போது வரை பரிசீலனையில் இருக்கிறது. எனவே அதை விரைவுபடுத்தி அந்த ஆணைகள் வந்தால் இந்த பணிகளை மிக வேகமாக நம்மால் செய்ய முடியும். அதற்கிடையில் எங்கெல்லாம் அவசர தேவைகளாக இருக்கிறதோ அந்த இடங்களிலும் நம்முடைய நிதியை கொண்டு அதை செய்வதற்கான முயற்சிகளையும் நம்முடைய மின்சார வாரியம் மேற்கொண்டிருக்கிறது. எனவே அவையெல்லாம் வருகிற போது நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் சொல்லக்கூடிய இடத்திலும் அந்த புதிய துணை மின் அமைப்பதற்கும் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய மற்றொரு இடத்திலும் முறையான மின்சாரம் தடையின்றி வழங்குவதற்கான ஏனைய ஏற்பாடுகளையும் மின்சார வாரியம் நிச்சயமாக செய்யும் என்று தெரிவிக்கிறேன்.